ரஃபா பிரதேசத்தில் ஹமாஸ் தரப்பினர் களமிறக்கிய இன்னும் ஒரு தரமான ஆயுதமும் சுருண்டு விழும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும். அதிரடியாக காசாவிற்குள்ளே ஆயுத உற்பத்திகளை அதிகரிக்கும் ஹமாஸ் தரப்பினர். இதற்கான அனைத்து விதமான வெடிமருந்துகளையும் ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறு பெற்றுக் கொண்டுள்ளார்கள்? நெட்சரிம் பிரதேசத்தில் ஓடவும் முடியாமல் ஒளியவும் முடியாமல் சிக்கி தவிக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பின் அதிரடியான அறிவிப்பு. இனி ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு ஹமாஸ் தரப்பினருக்கு அமெரிக்காவினால் எந்த விதமான அழுத்தத்தையும் வழங்க முடியாது. ஹமாஸினுடைய தலைமைகள் கத்தார் நாட்டிலிருந்து முழுமையாக வெளியேறி ஈராக் நாட்டிற்கு செல்ல போகின்றார்களா? காசாவின் யுத்தகளம் தொடர்பாகவும் காசாவின் யுத்தகளத்திலே மேற்கொள்ளக்கூடிய அடுத்த கட்ட இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாகவும் காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தப் போவதில்லை என்பது தொடர்பாகவும் பயங்கரவாதி நெட்டன்யாகு அவருடைய திட்டங்களை முன்வைத்திருந்தார். பயங்கரவாதி நெட்டன்யாகுவின் இந்த கருத்துக்கு அமைவாக காசாவின் யுத்த களத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் எவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பாகவும் இடையக மண்டலங்கள் மூலமாக இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவது தொடர்பாகவும் நேற்றைய காணொலியில் மிக முக்கியமான தகவல்களை குறிப்பிட்டிருந்தேன். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் gaza தொடர்பான நெட்டன்யாகுவின் குறித்த திட்டம் ஒரு புஸ்வான திட்டமாகவே காணப்படுகின்றது. மேலும் இந்த திட்டத்தின் மூலமாக நெட்டன்யாகுவினால் காசாவின் யுத்த களத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. கடந்த 9 மாதங்களாக எந்த விதமான வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாத நெட்டன்யாகுவிற்கு இந்த புஸ்வான திட்டத்தின் மூலமாகவும் எதையுமே சாதிக்க முடியாது. அதே நேரம் பயங்கரவாதி நெட்டன்யாகுவின் குறித்த திட்டமானது பலஸ்தீனிய போராளிகளுக்கு சிறந்த வாய்ப்பாகவும் அமையப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளும் நெட்டன்யாகுவின் குறித்த திட்டத்திற்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் கோபமடைந்து நெட்டன்யாகுவுக்கு எதிரான உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். நெட்டன்யாகு தன்னுடைய அரசியல் சுயநலத்திற்காக இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் பணயம் வைத்து விட்டார் என்றும் பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலிய நிலத்தண்டர்கள் எவ்வளவு உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டாலும் இவற்றிற்கு நெட்டன்யாகு ஒரு பொழுதும் அடிபணிய போவதில்லை. இருப்பினும் இந்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஸ்திரத்தன்மையை நிலை குலைத்து வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத முன்னாள் தளபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பிறகு நாங்கள் இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய விடயத்தினை மறந்துவிட வேண்டும். இதற்கு பிறகு இஸ்ரேலிய பணைய கைதிகளை எங்களுக்கு உயிருடன் மீட்டெடுக்க முடியாது. நெட்டன்யாகு தற்காலிக யுத்த நிறுத்தத்தினை மாத்திரமே ஏற்படுத்துவதற்கு விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அதாவது இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுப்பதில் அவருக்கு எந்த விதமான ஆர்வமும் இல்லை. இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டு அவர்களை வீடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற எந்த விதமான தேவையும் நெட்டன்யாகுவுக்கு இல்லை. உண்மையிலேயே நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவித்தலானது இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய மரண அறிவித்தலாகும். இனி இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுடைய உறவுகளை மறந்துவிட வேண்டும் என்றும் நெட்டன்யாகுவுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். அடுத்து நெட்டன்யாகுவின் குறித்த அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க அரசும் பைடனின் நிர்வாகமும் முழுமையாக மௌனமாகி விட்டார்கள். கடந்த 2 மாதமாக அமெரிக்க தரப்பினர் எல்லா விதத்திலும் ஹமாஸ் தரப்பினருக்கு அழுத்தங்களை வழங்கி வந்தார்கள். காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு ஹமாஸ் தரப்பினர் தான் தடையாக இருக்கின்றார்கள் என்றும் ஹமாஸினுடைய தலைமைகள் குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றால் அவர்களை கத்தாரிலிருந்து முழுமையாக விரட்டுவதாகவும் அரசியல் ரீதியாக பல்வேறுபட்ட அழுத்தங்களை வழங்கி வந்தார்கள். யுத்த களத்திலே சாதிக்க முடியாததை அரசியல் களத்தில் சாதிப்பதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஒன்றிணைந்து பல்வேறுபட்ட நாடகங்களை மேற்கொண்டு எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கி வந்தார்கள். இறுதியில் காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக பைடனும் ஒரு முன்மொழிவை முன்வைத்தார். பிறகு அந்த முன்மொழிவு ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து குறித்த முன்மொழிவினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் ஹமாஸ் தரப்பினர் தான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் புதிய நிபந்தனைகளை விதித்து வருகின்றார்கள் என்றும் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இன்று பைடனும் அவருடைய நிர்வாகத்தினரும் வாய் மூடி மௌனமாக இருக்கின்றார்கள். பைடனின் முன்மொழிவை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானத்தினை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு நான் விரும்பவில்லை, ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தை மாத்திரமே ஏற்படுத்துவதற்கு விரும்புகின்றேன் என நெட்டன்யாகு தெரிவித்ததை தொடர்ந்து இந்த அரசியல் அழுத்தங்கள் அனைத்தும் தலைகீழாக மாறிவிட்டன. ஹமாஸுக்கு எதிரான அரசியல் அழுத்தங்கள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. அதாவது நெட்டன்யாகு அரசியல் ரீதியாக ஹமாஸை வீழ்த்த முடியாது என்பதனை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனால் தான் நெட்டன்யாகு வெளிப்படையாகவே தன்னுடைய நிலைப்பாட்டினை அறிவித்துள்ளார். இப்படியான நிலைமையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரல் பயங்கரவாதி இஸ்ரேல் ஜீவ் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நெட்டன்யாகுவின் போர் இலக்குகள் அவரை போன்று புரியப்படாத இலக்குகளாகவே இருக்கின்றன. 9 மாதமாக நெட்டன்யாகு தெரிவித்து வரக்கூடிய போரின் இலக்குகளை கேட்டு கேட்டு சலிப்படைந்து விட்டது. இதற்கு பிறகும் காசாவிலே யுத்தத்தினை தொடர்வதனால் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. எனவே தற்போது காசாவிலே யுத்தத்தினை முழுமையாக நிறுத்திவிட வேண்டும். ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பணைய கைதிகளை முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும். ஆனால் நெட்டன்யாகு தன்னுடைய சுயநல அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக காசாவிலே யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு விரும்பவில்லை. காசாவிலே யுத்தத்தினை நிறுத்தி பணைய கைதிகளை மீட்பதற்கான எந்த விதமான திட்டமும் நெட்டன்யாகுவிடம் இல்லை. இது எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் பயங்கரவாதி மேஜர் ஜெனரல் இஸ்ரேல் ஜீவ் தெரிவித்துள்ளார். அதே போன்று போரின் வெளிச்சத்தில் இன்றைய நிலைமைகள் மிகவும் மோசமாக இருக்கின்றன. மேலும் நெட்டன்யாகு தனிப்பட்ட ஆர்வத்திற்காகவே இந்த போரினை நீடிக்கின்றார். இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதற்கு நெட்டன்யாகு தயாராக இல்லை என நெட்டன்யாகுவினுடைய லிகுட் கட்சியினுடைய தலைமைகளை இன்றைய தினம் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு நெட்டன்யாகுவின் குறித்த அறிவிப்பை தொடர்ந்து போர் அமைச்சரவையிலிருந்து வெளியேறிய கான்சும் காடி ஐசன்கோட்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைமைகளும் ஒன்றிணைந்து நெட்டன்யாகுவுக்கு எதிராக ஊழல் வழக்குகளையும் ஆரம்பித்துள்ளார்கள். கடந்த காலங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொள்வனவு செய்த நீர்மூழ்கி கப்பல்களில் நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களும் நிதி மோசடிகளை மேற்கொண்டுள்ளார்கள் என்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அடுத்து காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸின் துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் எங்களுடைய கருத்துக்களை உறுதிப்படுத்துகின்றன.
போர் நிறுத்தத்தையோ அல்லது பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தையோ நெட்டன்யாகு விரும்பவில்லை என்கின்ற எங்களுடைய கருத்துக்களை தற்போது நெட்டன்யாகுவே உறுதி செய்துள்ளார். ஒரு சில பணைய கைதிகளை மாத்திரம் மீட்டெடுத்துவிட்டு போரை மீண்டும் தொடங்க வேண்டும் என்பது நெட்டன்யாகுவின் உண்மையான நிலைப்பாடாகும். பைடனின் முன்மொழிவுக்கு அமைவாக ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு நெட்டன்யாகு உறுதி அளிப்பாராக இருந்தால் உண்மையான பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் தயாராகவும் தீவிரமாகவும் இருக்கின்றோம். எங்களுடைய நிபந்தனைகளுக்கு அமைவாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். ஆனால் நெட்டன்யாகு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு விரும்பவில்லை மற்றும் அவர் வெற்றியை பற்றி அர்த்தமற்ற அறிக்கைகளை மீண்டும் மீண்டும் வெளியிட்டு வருகின்றார். அதே நேரம் தற்போது ஜோ பைடனின் அறிக்கைகளையும் காணவில்லை, அமெரிக்க நிர்வாகத்தினுடைய அறிக்கைகளையும் காணவில்லை. எமக்கு தொடர்ச்சியாக அழுத்தங்களை வழங்கியவர்கள் எங்கே என்று நாங்கள் கேட்கின்றோம். எங்களுடைய நிபந்தனைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறினால் மாத்திரம்தான் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்வோம். அதுவரைக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை யாராலும் மீட்டெடுக்க முடியாது. மேலும் எங்களுடைய கொள்கைகளும் நிலைப்பாடுகளும் தெளிவாக உள்ளன. காசாவிலே ஹமாஸினை முழுமையாக அழித்து விட்டோம் என்று எதிரி தன்னைத்தானே நம்பிக்கொள்ள விரும்பினால் அவர் அவ்வாறே நம்பி காசாவை விட்டு வெளியேறி விடட்டும். எதிரி காசாவிலே ஹமாஸினை முழுமையாக அழித்து விட்டதாக நம்பினால் உடனடியாக காசாவிலிருந்து வெளியேறட்டும். நெட்டன்யாகு தன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக எல்லா முனைகளிலும் போரை தூண்டி விடுவதால் gaza ஒரு பொழுதும் அமைதி அடையாது. நெட்டன்யாகு கடந்த 9 மாதங்களில் அடைந்து கொண்ட தோல்விகளை மறைப்பதற்காக வேண்டியே இந்த போரினை நீடிக்க விரும்புகின்றார். லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக போரை விரிவுபடுத்தி நெட்டன்யாகு தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரானது விரிவுபடுத்தப்படுமாக இருந்தால் ஆக்கிரமிப்பு அரசையும் முழு ஜியோனிச திட்டத்தையும் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியும். ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விரிவாக்கம் ஒட்டுமொத்த ஜியோனிசத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். வடக்கு பகுதி மிகவும் சிக்கலான பகுதியாகும். காசாவை விட குறித்த பிரதேசம் வித்தியாசமானதாகும். தற்போது யுத்த களத்தின் நிலைமைகளை மதிப்பிட முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னம்பிக்கையை முழுமையாக இழந்துவிட்டது. மேலும் தற்போது ஜியோனிஸ் அமைப்பு உள்ளிருந்து அரிக்கப்பட்டு வருகின்றது. ஒரு கட்டத்திலே ஜியோனிஸ் அமைப்பு மொத்தமாக அரிக்கப்பட்டு முழுமையாக வீழ்ந்துவிடும் என்றும் அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது ஹமாஸுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய அழுத்தங்களும் மேற்குலக நாடுகளுடைய அழுத்தங்களும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதற்கு பிறகு ஹமாஸுக்கு அழுத்தங்களை வழங்கி அமெரிக்கா ஆக்கிரமிப்பினாலும் மேற்குலக நாடுகளினாலும் எந்தவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்த முடியாது. ஹமாஸ் தரப்பினர் மீதும் பலஸ்தீனிய போராளி குழுக்களும் மீதும் பழியை சுமத்தி எந்தவிதமான அரசியல் சூழ்ச்சிகளையும் இதற்கு பிறகு மேற்கொள்ள முடியாது. அதாவது ஹமாஸ் மீதான சர்வதேச அழுத்தங்களையும் அரசியல் சூழ்ச்சிகளையும் நெட்டன்யாகுவே முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டார். இப்படி ஒரு முட்டாள் தலைவன் இருக்கும் வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை யாராலும் பாதுகாக்க முடியாது. இந்த முட்டாள் தலைவனின் செயற்பாடுகள் அனைத்தையும் ஹமாஸ் தரப்பினர் புரிந்து கொண்டதன் விளைவாகத்தான் அவருடைய ஆட்சி காலத்திலேயே அல் அக்ஸா வெள்ள போரையும் ஆரம்பித்துள்ளார்கள். எனவே நெட்டன்யாகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அழிவுக்கான ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அழிவுக்கான பாதையினை திறம்பட செப்பனிட்டு வருகின்றார். அடுத்து ஹமாஸ் தரப்பினர் கத்தாரிலிருந்து முழுமையாக வெளியேறி ஈராக்கிற்கு செல்ல போவதாகவும் செய்திகள் வெளியாக இருந்தன. அமெரிக்காவின் தி நேஷன் செய்தி ஊடகமே இந்த தகவல்களை வெளியிட்டிருந்தது. மேலும் இந்த செய்திகளை ஸ்கை அரேபியா ஊடகமும் வெளியிட்டிருந்தது. ஹமாஸ் தரப்பினர் அவசரமாக கத்தாரிலிருந்து வெளியேறி ஈராக்கிற்கு செல்ல போகின்றார்கள் என்கின்ற செய்திகளை வெளியிட்டிருந்தது. ஆனால் இந்த செய்திகளிலே எந்தவிதமான உண்மை தன்மைகளும் இல்லை என ஹமாஸினுடைய துணைத் தலைவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் அறிவித்துள்ளார். உண்மையிலேயே இதற்கு பிறகு ஹமாஸ் தரப்பினர் கத்தாரிலிருந்து வெளியேற வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஏனென்றால் இதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு ஹமாஸுக்கு எதிராக அழுத்தங்களை வழங்க முடியாது. மேற்குலக நாடுகளினாலும் ஹமாஸுக்கு அழுத்தங்களை வழங்க முடியாது.
gaza முழுவதும் ஹமாஸ் தரப்பினர் மீண்டும் ஆயுத உற்பத்தி பட்டறைகளை முழுமையாக கட்டமைத்து வருவதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. மேலும் gaza விலே சுரங்கப்பாதைகளுக்கு கீழாலும் சுரங்கப்பாதைகளுக்கு மேலாலும் ஹமாஸுக்கு தேவையான அனைத்து விதமான வெடிப்பொருட்களும் காணப்படுகின்றன. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து எங்களுடைய விமானப்படை gaza முழுவதும் 50,000க்கும் அதிகமான வெடிகுண்டுகளை வீசியுள்ளது. இந்த வெடிகுண்டுகளிலே 3000க்கும் அதிகமான வெடிகுண்டுகள் வெடிக்காமல் கீழே விழுந்துள்ளன. இவ்வாறு வெடிக்காமல் கீழே விழுந்த வெடிகுண்டுகள் அனைத்தையும் ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக கைப்பற்றியுள்ளார்கள். மேலும் இந்த வெடிகுண்டுகளில் இருந்து பல வருடங்களுக்கு தேவையான ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் ஹமாஸினால் இலகுவாக தயாரிக்க முடியும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகள் குறிப்பிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வானொலி சேவை செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலின் மூலமாக வெடிக்காத வெடிகுண்டுகளை ஹமாஸ் தரப்பினர் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த வெடிகுண்டுகள் மூலமாக ஹமாஸ் தரப்பினருக்கு ஆயுத உற்பத்தியையும் தொடரலாம். ஏற்கனவே ஹமாஸினுடைய சுரங்கவழி பாதைகளில் இன்னும் பல மாதங்களுக்கு யுத்தத்தினை தொடர்வதற்கான வெடிகுண்டுகளும் வெடிமருந்துகளும் காணப்படுகின்றன. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் வீசப்பட்டு வெடிக்காத 3000க்கும் அதிகமான குண்டுகளையும் பயன்படுத்தி ஹமாஸ் தரப்பினர் இன்னும் பல வருடங்களுக்கு தங்களுக்கு தேவையான ஆயுதத்தினை உற்பத்தி செய்து கொள்ளலாம். gaza வில் இருக்கக்கூடிய மூலோபாய சுரங்கவழி பாதைகளில் அதிகளவான பட்டறைகளை ஹமாஸ் தரப்பினர் வைத்துள்ளார்கள். இந்த மூலோபாய சுரங்கவழி பாதைகளிலேயே அதிகளவான ஆயுத உற்பத்தி நடைபெறுகின்றது. மேலும் நிலத்திற்கு மேலாலும் சில ஆயுத உற்பத்தி நிலையங்களையும் ஹமாஸ் தரப்பினர் வைத்திருந்தார்கள். நிலத்துக்கு மேலால் இருக்கக்கூடிய ஆயுத உற்பத்தி நிலையங்களை மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கண்டுபிடிக்க முடிந்தது. மேலும் சுரங்கவழி பாதைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுத உற்பத்தி நிலையத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஏன் நிலத்துக்கு கீழால் இருக்கக்கூடிய மூலோபாய சுரங்கவழி பாதைகளை கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இன்னும் பல வருடங்களுக்கு ஹமாஸ் தரப்பினருக்கும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் எந்த விதமான ஆயுத பற்றாக்குறைகளும் வெடிமருந்து பற்றாக்குறைகளும் ஏற்பட போவதில்லை என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர் அமோஸ் ஹரேல் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய திட்டத்திற்கு அமைவாக முதன்மை போர்க்களமாக லெபனான் போர்க்களமே மாறப்போகின்றது. gaza வின் யுத்தக்களம் இரண்டாம் முனையாகவே மாறப்போகின்றது. அது மட்டுமல்லாமல் gaza வின் நெட்சரிம் பிரதேசத்திலும் பிலடெல்பியா எல்லையிலும் மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலைநிறுத்தப்படுவார்கள். மேலும் gaza வின் யுத்தக்களம் பல வாரங்களுக்கு மந்த நிலைமையை அடைந்துவிடும். குறைந்தது 3 வாரங்களுக்கு gaza வின் யுத்தக்களம் மந்த நிலைமையை அடைந்தால் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய ஆயுத உற்பத்தியை பல மடங்கால் அதிகரித்து விடுவார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் ஆய்வாளர் ஹமோஸ் ஹரேல் தெரிவித்துள்ளார். அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்திலும் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் நட்சரிம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மாரி ஊடகம் மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. நட்சரிம் பிரதேசம் இஸ்ரேலிய சிப்பாய்களுக்கு பாதுகாப்பற்ற பிரதேசமாக மாறி வருகின்றது. ஏனைய பிரதேசங்களை போன்று அல்லாமல் நெட்சரிம் பிரதேசம் தரைமட்டமான பிரதேசமாகவே காணப்படுகின்றது. குறித்த பிரதேசத்திலே இஸ்ரேலிய சிப்பாய்களினால் பதுங்கிக் கொள்ள முடியாது. மேலும் ஒவ்வொரு நாளும் பலஸ்தீனிய போராளிகள் நெட்சரிம் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் குறைந்தது 10க்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய சிப்பாய்களுக்கு இந்த தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் இதனால் அதிகளவான இழப்புகளும் படுகாயங்களும் அதிகரித்துள்ளன. தற்போது நெட்சரிம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தின் அலெக்சாண்ட்ரியா படைப்பிரிவு நிலை நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் குறித்த படைப்பிரிவை சேர்ந்த அதிகளவான சிப்பாய்களும் அதிகாரிகளும் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். இந்த நிலைமை தொடரும் பட்சத்தில் நெட்சரிம் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்திற்கு முழுமையாக வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்றும் மாரி ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 1, 2, 3, 4, 5, 6, 7 ஆகிய பிரதேசங்களிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கட்டளை தளங்களை அமைத்து வருகின்றது. கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக குறித்த பிரதேசத்தில் கட்டளை தளங்களை அமைப்பதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டளை தளத்தினை கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் முழுமையாக நிர்மாணிக்க முடியவில்லை. ஒரு கட்டளை தளம் 50% அளவில் பூர்த்தி அடையும் போது பலஸ்தீனிய போராளிகள் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு அவற்றினை தரைமட்டமாக்கி விடுகின்றார்கள். இதனால் தான் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் முழுமையாக நிர்மாணிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் குறித்த பிரதேசத்திலே தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறித்த வரைபடத்திலே இலக்கம் 1 மற்றும் 2 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களில் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று இலக்கம் 4 மற்றும் 6 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களில் அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று இலக்கம் 3 மற்றும் 5 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களில் மத்திய காசாவின் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கடந்த 48 மணி நேரத்திற்குள் மாத்திரம் அல் கசாம் படையினர் இலக்கம் 1 மற்றும் 2 பிரதேசங்களில் 10க்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அல் கசாம் படையினுடைய இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் அலெக்சாண்ட்ரியா படைப்பிரிவினுடைய துணை தளபதிகளான மேஜர் சாடியா மற்றும் மேஜர் சமஜா ஆகிய இருவரும் கல்லறைகளுக்குள் புதைக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு சிப்பாயையும் அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று காலை அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து இலக்கம் 2 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலே 6க்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து இலக்கம் 4, 6 ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்து ரஜு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 2 ஜீப் வண்டிகள் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. மேலும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு ஒமர் அல் காசிம் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். அத்தோடு நெட்சரிம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகள் தொடர்ச்சியாக வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அந்த காணொலிகளை நான் தொடர்ச்சியாக டெலிகிராம் சேனலில் பதிவிட்டு வருகின்றேன். அந்த காணொலிகளின் மூலமாக பலஸ்தீனிய போராளிகளின் தரமான தாக்குதல்களை உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அடுத்து ரஃபாவின் தெற்கு பிரதேசமான சவுதி சுற்றுப்புற வட்டாரத்திலும், தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலும், யப்னா தெற்கு பிரதேசத்திலும், அல் ஷபூரா தெற்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினர் தாலல் சுல்தானின் தெற்கு பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி 2 மெர்காவா போர் தங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர் வாகனங்களுடன் வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் அளிக்கப்பட்டும் உள்ளார்கள். அடுத்து தாலல் சுல்தானின் தெற்கு பிரதேசமான எகிப்து எல்லை பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் 3 ஓவிக் போர் வாகனங்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன.
இந்த சந்தர்ப்பத்திலே அல்கசாம் படையினர் சிவப்பு அம்பு ரெட் எரோ என்கின்ற புதிய ஆயுதத்தை களமிறக்கி தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருந்த ஒரு ஒவிக் போர் வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினை இலக்கு வைத்து அல்கசாம் படையினர் ரஜு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அத்தோடு அல்கசாம் படையின் குறித்த தாக்குதல் தொடர்பான காணொலியும் வெளியாகியுள்ளன. அந்த காணொலியையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அடுத்து அல்கசாம் படையினர் குறித்த காணொலியிலே காண்பிக்கப்படுவதற்கு அமைவாக HJ8 என்கின்ற சீன கவச எதிர்ப்பு ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளார்கள். இந்த ஆயுதத்தினை ஆங்கிலத்தில் ரெட் எரோ என்று அழைப்பார்கள். இந்த சீன கவச எதிர்ப்பு ஏவுகணை இரண்டாம் தலைமுறை ஆயுதமாகும். இந்த ஏவுகணையினை வாகனத்தில் பொருத்தியும் நிலத்தில் நிலைநிறுத்தியும் பயன்படுத்தலாம். 25 கிலோகிராம் நிறையுடைய குறித்த ஏவுகணையானது 4 கிலோமீட்டர் வரையில் சென்று தாக்குதல்களை துல்லியமாக மேற்கொள்ளக்கூடியதாகும். 1980ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு சீன மக்கள் விடுதலை இராணுவத்தினால் பயன்படுத்தப்பட்ட மிக முக்கியமான ஆயுதங்களில் இதுவும் ஒன்றாகும். எனவே இந்த ஆயுதத்தினை தான் அல்கசாம் படையினர் தற்போது களமிறக்கியுள்ளார்கள். கடந்த 263 நாட்களாக குறித்த ஆயுதத்தினை ஹமாஸ் தரப்பினர் யுத்த களத்திலே களமிறக்கி இருக்கவில்லை. தற்போது ரஃபாயிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த ஆயுதத்தினை களமிறக்கியுள்ளார்கள். இந்த கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாக 3 கிலோமீட்டர் தொலைவிலிருந்தும் துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். சாதாரணமாக ஹமாஸ் தரப்பினர் பயன்படுத்தக்கூடிய யாசின் கவச எதிர்ப்பு ஏவுகணை 150 மீட்டர் தொடக்கம் 450 மீட்டர் வரையில் பயன்படுத்தக்கூடியதாகும். இனி வரக்கூடிய நாட்களில் ரஃபாயிலே பிரதேசத்திலே குறித்த ஆயுதத்தை பயன்படுத்தி இன்னும் பல போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து அல் குதுஸ் படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் தாலால் சுல்தான் பிரதேசத்திலும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் தாலால் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும், ஷபூரா பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்றைக்கு முன்தினம் மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில், அதாவது கடந்த 48 மணித்தாளங்களுக்குள் 8 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 ஜீப் வண்டிகளும் ஒரு ஒவிக் போர் வாகனமும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பின் தலைமைகள் இன்றைய தினம் மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ஈராக்கிலே இருக்கக்கூடிய அனைத்து அமெரிக்க தளங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினுடைய தலைமைகள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரின் போது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என்றும் குறித்த அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார்கள். எனவே இன்னும் ஓரிரு வாரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிரான விரிவான போரை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்பினரும் பிராந்தியத்திலே அடுத்த கட்ட தாக்குதல்களையும் ஆரம்பித்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் சிரியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய படைகளும் அடுத்த கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பித்து ஓரிரு நாட்களிலேயே இந்த போரானது பிராந்திய போராக மாறுவதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் காணப்படுகின்றன. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர் இவை அனைத்திற்கும் தயாராக இருப்பதாகவும் அமெரிக்க மத்திய கட்டளை தளபதியிடம் குறிப்பிட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரின் போது இன்னும் பல முனைகள் திறக்கப்படலாம் என்றும் அதற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தயாராகவே இருக்கின்றது என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதாவது நெட்டன்யாகுவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சரும் தனக்குத்தானே நெருப்பினை மூட்டிக்கொள்ளப் போகின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வழமை போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்றிரவு அல் மனாரா மற்றும் மர்கலிட் ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருந்த புள்ளிகளை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கஃபர் சுபா மலைகளிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் லெபனானின் பேகா பிரதேசத்தை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் 3க்கும் அதிகமான லெபனான் மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நஹல் கிரிஷோம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலைமையகத்தை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறைந்தது 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இன்று மாலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பிர்கத்ரிஷா பிரதேசத்திலும் பயத் பிரேதா பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.